தியானிப்பதன் மூலமாக நாம் விசுவாசத்தில் வல்லவனாகிறோம். ஆமென். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். பின்னும் ஆபிராம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாக இருக்கிறான் என்றான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, பார்த்தீங்களா விசுவாசம் எங்கிருந்து வருது பார்த்தீங்களா? கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்பப்பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளி ஆவான் என்று சொல்லி, மறுபடியும் கர்த்தர் வார்த்தை சொல்லி வாசிப்போம். வார்த்தை வந்துருச்சு, கவனிக்கிறீங்களா? வார்த்தை வந்துருச்சு, அதை காதுல கேட்கிறாரு. இப்போ இன்னொரு விஷயத்தை செய்தார் தேவன். வாசிப்போம். அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகள் என்ன என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமா இருக்கும் என்றார். சரி, வார்த்தை வந்துருச்சு, விசுவாசத்தை அது உள்ள உண்டாக்குது. இப்போ இன்னொரு விஷயம் செய்கிறாரு தேவன் வந்து விசுவாசத்தை வல்லவனாகிறதுக்காக. ஏன்னா அப்போ சொல்லும் போது கேட்குற மாதிரி இருக்கும், நம்புற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வெளியே போனவொடனே கர்த்தர் போயிட்டாரு, அப்புறம் என்ன தோணும்? ஆஹா, நடக்காது, கிடைக்காது அப்படின்னு என்ன வரும். ஆனால் அந்த மனிதன் விசுவாசத்தை என்ன ஆகணும்? வல்லவன் ஆகணும். அப்போ கர்த்தர் வழியை பண்றாரு, நீ வெளியே வா, வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரம் என்ன உன்னால கூடுமா அவைகளை எண்ணு. அப்போ நட்சத்திரத்தை பார்க்கும்போது என்ன முடியுமான்னு கேட்டால் என்ன முடியாது. ஓ சந்ததி இவ்வண்ணமா இருக்கும். அப்போ என் சந்ததி எப்படி எவ்வண்ணமா இருக்குன்னு கேட்டால் அது எனக்குள்ள ஒரு பிக்சரை உண்டாக்குறது, வான நட்சத்திரங்களை போல இருக்க போகிறது. அப்போ நிச்சயமாகவே ஒவ்வொரு நாளும் ஆபிரகாம் அவர்கள் வந்து வெளியே வானத்தை பார்க்கும்போது அதை தியானித்திருப்பார். நான் சொல்லுகிறேன், வசனத்தை தியானிப்பதன் மூலமாக நாம் விசுவாசத்தில் வல்லவனாகிறோம். ஆமென். நல்ல உதாரணம் வந்து நாம் வந்து ரெண்டு பேரை பார்க்கிறோம். யோசுவா எடுத்துக்கொள்ளுங்க, தாவீது எடுத்துக்கொள்ளுங்க, ரெண்டு பேருமே அப்படிதான் இருக்கிறாங்க. யோசுவா கிட்ட தேவன் சொல்லும் போது சொல்றாரு, இந்த புஸ்தகம் என்ன செய், இந்த புஸ்தகத்தை இரவும் பகலும் தியானித்து கொண்டிருப்பாயாக. தாவீது நம்மகிட்ட சொல்றாரு, நீங்க என்ன பண்ணுங்க, இரவும் பகலும் இந்த புஸ்தகத்துல தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்றார். ரெண்டு பேருக்குள்ள அபாரமான விசுவாசம் இருந்தது. யோசுவா வந்து எதிரில் இருக்கிறாங்க, ஆனா அவர் சொல்லுகிறாரு, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்ளலாம், நாம் எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலான்றார். எல்லாரும் எதிராக பேசுறாங்க, ஆனா அவர் சொல்லுகிறாரு, நாம் என்ன செய்யலாம், உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்ளலாம்னு சொல்லுகிறார். கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள், கர்த்தர் நம்ம பிரியமா இருக்கிறாரு, அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை நமக்கு கொடுப்பார் அப்படி சொல்லுகிறார். எப்படி சொல்ல முடிஞ்சிச்சு? ஏன்னா வசனத்தை தியானமா இருக்கிற மனுஷன் விசுவாசமா பேச முடியும். வசனத்தை தனிப்பட்ட விசுவாசம் அந்த மனுஷனுக்குள்ள உண்டாகி இருக்கிறது. எல்லாரும் தான் கேட்டாங்க, கர்த்தர் உங்களை அடிமைத்தனத்தை நீக்கி அங்க கொண்டு போவாரு, கானானத்துக்கு கொண்டு போவாரு, எல்லாரும் தான் கேட்டாங்க. யோசுவாவும் கேட்டாங்க, காலேபும் கேட்டாங்க. ஆனா யோசுவாவும் காலேபும் என்ன பண்ணிருப்பாங்க? நிச்சயமா அதை தியானித்திருப்பார்கள். ஆமென், பிரைஸ் the Lord. அதனாலதான் அவங்க வந்து அவங்க விசுவாசம் சூழ்நிலை எதாக இருந்தா கூட அவர்கள் வல்லமையான விசுவாசத்துல வல்லவர்களாக இருந்தார்கள். ஆமென். தாவீதை எடுத்துக்கொள்ளுங்களேன், அவர் வந்து இந்த 5 ஆகமங்களை நிச்சயமாகவே தியானித்திருப்பார். அவரே சொல்வார், நாள் முழுவதும் உம்முடைய வசனம் இந்த தியானம்ன்றார் இல்லையா? அப்ப கோலியாத்தை சந்திக்கிறார். சந்திக்கும் போது விசுவாசம் இருக்குது. என்ன விசுவாசம்? இந்த கோலியாத் வந்து விருத்த சேதனம் இல்லாத இவன் எம்மாத்திரம் அப்படின்னு கேட்கிறான். அவன் விருத்த சேதனம் மற்றவன், விருத்த சேதனம் இல்லாதவன், நான் விருத்த சேதனம் பண்ணவன். அதாவது அவங்ககிட்ட கர்த்தர் உடன்படிக்கை பண்ணலை, என்கிட்ட கர்த்தர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரு. ஆமேன். அப்படின்னா கர்த்தர் அவன் பக்கம் இல்லை, என் பக்கம் இருக்கிறாரு. கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார், யுத்தம் கர்த்தருடையது அப்படின்னு அந்த அறிவு வந்திருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாகவே தாவீது வசனத்தை தியானமாக இருந்ததுனால தனிப்பட்ட விசுவாசம் அவருக்குள்ள உண்டாகிவிட்டது. ஈவன் பாருங்க, அன்னைக்கு யோசுவா காலேபை சுற்றி அநேக இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தது போல தாவீதை சுற்றி என்ன பண்ணாங்க? அநேகர் இருந்தாங்க, சவுல் இருந்தாரு. ஆனால் எல்லாரும் என்ன செய்யல? வசனத்தை தியானிக்கவில்லை. அவங்களுக்குள்ள அந்த சூழ்நிலை சந்திக்கும் போது அதை ஜெயிப்பதற்கு ஒரு விசுவாசம் உண்டாகவில்லை. அவர் விசுவாசத்தை வல்லவனாக இல்லை. ஆனால் வசனத்தை தியானிக்கிற மனுஷன் விசுவாசத்துல வல்லவராக இருக்கிறார்கள். ஆமென். அப்ப நாமும் பாருங்களேன், நம்ம வாழ்க்கையில் எந்த பகுதியில் நமக்கு தீர்வு உண்டாக வேண்டும் என்று விரும்புகிறோமோ நாம் என்ன செய்யணும்? அந்த பகுதிகளை வாசித்து அதை தியானிக்க வேண்டும். நிறைய அதிகாரம் படிச்சேன்றதை விட நாம் எதில் ஒரு ஜெயத்தை எடுக்க வேண்டும் விரும்புகிறோமோ அந்த பகுதிகளை வாசித்து என்ன செய்யணும்? அதை நாள் முழுவதும் நாம் தியானிக்கும் பொழுது அது நமக்குள்ள தனிப்பட்ட விசுவாசத்தை உண்டாக்குகிறது. ஆமென்.